santhu pottu oru சந்தன பொட்டு, santhu pottu oru சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா. கம்பெடுத்தா சொல்லி அடிப்பேன், ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன், ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பாட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். santhu pottu ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா. எங்கிட்டாதான் போட்டி போடுறவன் வேட்டி காத்தில் பறக்கும் ஒரு சிரிக்கும். எட்டடி நீ பாஞ்சா பத்தடி நான் பாஞ்சு பல்ல போடப்பேன் சில்ல போடப்பேன். ஒரு வாய்க்கொழுப்பெடுத்தா அடுத்தவன் வரட்டுழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா, அட விஷயங்கள் பல அறிஞ்சவனா, விவரங்கள் பல புரிஞ்சவன்னா, சண்டைக்கு வந்தா சவால் விட்டா தடியத்தான் பொடிச்சுதான் கை விரலுல சுத்துற சுத்துல அண்ணாச்சி புண்ணா நான் புண்ணாக்கு தின்ன வைப்பேன். santhu pottu ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா?